Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கோவிலுக்குள்ளே போனோம் அப்படின்னா எப்போதுமே வந்து நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனாக நமக்கு வந்து ஒரு நறுமணம் வீசும் பாருங்கள். அப்படியே நம்ம அந்த நறுமணத்தை பார்க்கும்போதே நம்ம மெய் மறந்து அப்படியே அந்த கோவிலுக்குள்ளேயே உட்காந்துருப்போம். அது எது என்ன இதுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கோவிலுக்குள்ளே போகும்பொழுது அந்த நறுமணம் வருது அப்படின்னா அவங்க வைக்கிற திலகத்தினால தான் அந்த நறுமணமே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு இது விஷயத்தை நமக்கு கொடுக்குது. அது எப்படி நம்ம வீட்லேயே வந்து திலகம் வந்து ஃபோட்டோஸ்க்கெலாம் வந்து திலகம் வைக்கிறதுக்கு பூஜை அறையில் வைக்கிற திலகம் பொடி வந்து எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மங்கள பொருட்கள். இது எல்லாமே மங்கள பொருட்களில் சேர்ந்தது தான். வெட்டி வேர் வந்து மோஸ்ட்லி வந்து எல்லார் வீட்லேயுமே வச்சுக்கோங்க. அது ஒரு நல்ல ஒரு வைப்ஸ்னே நான் சொல்லுவேன். அதே போல் வெட்டி வேர் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து பன்னீர் ரோஸு, நல்ல வாசனை உள்ள பன்னீர் ரோஸ் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பொடி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து நான் இங்கே என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். பச்சை கற்பூரம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நல்லது, மகாலட்சுமிக்கு உகந்தது. இது எல்லா பொருளுமே மகாலட்சுமிக்கு உகந்தது தான். அதுக்கு அடுத்தது வந்து இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காய். ஏலக்காய் வந்து ஒரு உங்களுக்கு எவ்வளோ பொடி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இங்கே கிராம்பு எடுத்திருக்கேன். இது எல்லாமே நான் 3 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸ்பூன் வகையில் வந்து 3 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து சோம்பு எடுத்திருக்கேன். இங்கே என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து மஞ்சள், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பியூர் சந்தன பொடி, அதுக்கு அடுத்தது வசும்பு, இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜவ்வாது. ஜவ்வாது வாசனை பொருள் தான். இது எல்லாமே வச்சு தான் இன்றைக்கி வந்து திலகம் பவுடரை நம்ம அரைக்க போகிறோம். இது எல்லாமே வந்து ஒன்று போல் ஒன்று போட்டு மிக்சியில் போட்டு ஒரு பவுட்ரு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஜார் எடுத்துக்கிறேன். ஜாரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பெட்டி வேறு, அதுக்கடுத்தது வந்து இந்த பன்னீர் ரோஸு, இது எல்லாமே ஒன் பையாக ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து லாஸ்ட்டாக அந்த பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது மாதிரி நீங்கள் அரைச்சி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்க்கெலாம் வைக்கும்பொழுது ரொம்ப அந்த கோவிலில் கிடைக்கிற நறுமணம் வந்து நம்ம வீட்லேயுமே கிடைக்கும். எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து தெய்வ கடாட்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் அரைச்சிக்கோங்க. இப்போ நான் இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரைக்க வேண்டிய அந்த பவுடர் வகை இல்லாததெல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். வெட்டி வேறு அது எல்லாமே அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து பவுடர் வகைகள்லாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சந்தனத்தை ஆட் பண்ணிக்கிறேன். பியூர் சந்தனம். நீங்கள் அந்த பில்ல சந்தனம்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு அடுத்தது மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவுமே மஞ்சளுமே வந்து பியூராக இருக்கணும். இது கூட வந்து வசம்பு பொடியை ஆட் பண்ணிக்கிறேன்.
அதுக்கு அடுத்தது வந்து ஜவ்வாது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் வர அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதையுமே வந்து நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம் மிக்சியில். இப்போ நான் வந்து இந்த பவுடரை வந்து அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். திரி திரியாக இருக்கும், அப்படியே திட்டு திட்டாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அரைச்சிட்டு ஒரு ஜல்லடையில் வச்சு இந்த மாதிரி ஜலிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வீடியோ லென்த்தாக போகிறதுனால நான் ஜலிக்கிறத காமிக்க முடியல. ஜலிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நைஸ் பவுடராக கிடச்சிடும். நீங்கள் அழகாக வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நறுமணம் கூட குறையாமல் நமக்கு வந்து சூப்பரான ஒரு திலகம் வைக்கும்போது சூப்பரான ஒரு நறுமணத்தை நமக்கு கொடுக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து நீங்கள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இப்போ வாங்க திலகம் வைக்கிறது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த வாசனை பொடியை வந்து இப்போ வந்து ஒரு பவுலுக்கு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எவ்வளோ வந்து நீங்கள் திலகம் வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக நான் பன்னீர் சேர்த்துக்கிறேன். பன்னீரோடு சேர்த்து நீங்கள் வைக்கும்பொழுது ரொம்ப சூப்பரான ஒரு நறுமணமாக இருக்கும். இந்த பொடியே வந்து பார்த்திங்கன்னா நான் அரைக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குது. தேவையில்லாத மஞ்சளில் வைக்கும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து நறுமணம் கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்பொழுது தெய்வ கடாட்சம் வந்து அந்த வீட்டில் எப்போதுமே இருக்கும். திலகம் வச்சுக்கலாம். இப்போ சாமியுடைய சிலைக்கு நான் வைக்கிறேன். இது வைக்கும் போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மங்களகரமாக இருக்கும். இது வந்து மஞ்சளில் வைக்கிற மாதிரி இருக்காது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இந்த அன்னபூர்ணி வைக்கிற அந்த பிளேட்டுக்குமே வந்து இந்த மாதிரி நான் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த பொடியை யூஸ் பண்ணி நான் வந்து திலகம் வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ மங்களகரமாக இருக்குது பாருங்கள். சாதாரணமாக நம்ம மஞ்சளில் வச்சா கூட அந்த மாதிரி நமக்கு வந்து அந்த ஒரு மங்களகரமாக கிடைக்காது. ஆனால் இந்த பொடியில் வந்து அவ்வளோ வாசனைகள் நிறைஞ்சிருக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாசனை பொருட்கள்ன்றதுனால வீடுமே நல்ல நறுமணமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ கடாட்சம் வந்து வீட்டில் எப்பொழுதுமே அந்த கோவில் வாசனை வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். எப்பயுமே கடையில் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. நம்ம வீட்லேயே சாமிக்கு மரியாதை செலுத்துறது வீட்லேயே வாங்கி இந்த மாதிரியெல்லாம் அரைச்சி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா சாமிக்கு ஒரு நல்ல வகையில் நம்ம மரியாதை செலுத்துகிற மாதிரி அது. நீங்களும் வாங்கி இந்த மாதிரி பவுடரை எடுத்து திலகம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 சூப்பரான நறுமணமாக இருக்கும். அரோமா கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட இந்த பொடி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நறுமணமாக இருக்கும். நான் இப்போ அது மாதிரி தான் யூஸ் பண்ணி இந்த பொடியை வச்சு தான் நான் வந்து சாமி ஃபோட்டோஸ்க்கும் சரி, சாமி சிலைகளுக்கும் சரி இந்த மாதிரி தான் நான் வச்சுட்டு வரேன். ரொம்ப வாசனையாக இருக்குது. கோவில் எப்படி வாசனை வருமோ அந்த மாதிரியுமே எங்கள் வீட்டில் வாசனையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடியை யூஸ் பண்ணி நீங்களும் இந்த மாதிரி சாமி சிலைகளுக்கு, சாமி ஃபோட்டோஸ்க்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும் இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.